கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மைமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குவேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். ஆண்டவர் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒன்று கட்டுகிறேன் என்றும் பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். எதை கட்டுகிறாராம்? வேதம் சொல்லுகிறது பாருங்கள், நிர்மூலமானவைகள். நிர்மூலமாக்கப்படுதல் அப்படின்னா ஒரு நன்றாக போய்கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை உழப்பி விடுதல், அதை இல்பொருள் ஆக்குதல், ஒரு காரியம் நிறைவேற முடியாமல் சிதைத்து விடுதல். இவனால் தான் இந்த பிரச்சனைலாம் வருதுயா, நிர்மூலமாக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலே உள்ளது. இப்படி நிர்மூலமாக்கப்படக்கூடிய காரியங்களையும் நான் மறுபடி கட்டுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ரெண்டாவது, பாழானதை அப்படின்னு போட்டிருக்கிறார். சில வயல் நிலங்கள் இருக்கிறது. எல்லா நிலங்களும் நமக்கு தெளிவான விளைச்சலை கொடுப்பதில்லை, நிறைவான மகசூலை கொடுப்பதில்லை. ஆனால் ஒரு சில இதுல உப்பு நிறைய இருக்கும், சில இதுல ஒவ்வொரு நிறைய இருக்கும், இதுல சரியா பயிர் வராது, இதுல வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? பாழான நிலமா இருக்கலாம், அந்த பாழான நிலத்தை கூட நான் பயிர் நிலமா மாத்துவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இப்படி செய்யறதுனால என்னமா, உங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய மக்கள், உங்களை சுற்றிலும் பார்க்கக்கூடிய மக்கள், இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், மீதியான ஜாதிகளை அறிந்து கொள்வார்கள், கர்த்தராகிய நான் இதை சொன்னேன். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்காக சுற்றிலும் உள்ள ஜனங்கள் உங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களோடு கூட இருந்து காரியங்களை நடப்பிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்க இருக்கக்கூடிய மீதியான ஐயோ நாங்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமாக அல்லவா நாம் செயல்பட்டு விட்டோம் என்று உணரக்கூடிய அளவிலே காரியங்களை நேர்த்தியாக செய்யக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அருமையான அந்த வேலைக்காக நன்றி. நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளின்படி நீர் ஆண்டவரே கட்டவும் பயிர் நிலவும் ஆக்கவும் உள்ள ஆண்டவராய் இருக்கிறீர். அதற்கேற்றபடி நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.